ஒருத்தர் கோபக்காரருங்க, அவர்கிட்ட பேசவே முடியாது அப்படின்னு சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அவருக்கு 5 உணர்ச்சியும் இருக்கு, ஆனா அவர் அடிக்கடி கோபத்தை தான் கையாளுறாரு. அப்ப நம்ம மனசு வந்து ஒரே விதமான உணர்ச்சிகளை கையாண்டு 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 அதுக்கு அடிக்ட் ஆயிரும்.
ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.
இப்ப நமக்கு பட்ட பேர் வைப்பாங்க பார்த்துருக்கீங்களா? சின்ன குழந்தைகள் நம்ம வீட்லேயோ ரிலேஷன்ஸோ, நீங்கள் வந்து ஒரு ஆசிரியர் பணியில் இருந்தீங்களா இல்லை ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தீங்கனாலோ உங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. அந்த பேரை எடுத்து கோவப்படாமல் நிதானமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் உண்மையும் இருக்கும். அது உருவம் சார்ந்ததை விட்டுருங்க, ஆனால் நம்ம ஆக்டிவிட்டி சார்ந்து சில பட்ட பேர் வச்சுருப்பாங்க இல்லையா? அதுக்குள்ள உண்மையும் இருக்கும். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 5 உணர்ச்சியில் ஒன்று தூக்கல இருக்கும், அவ்வளோதான். எல்லா பட்ட பேரும் 5க்குள்ள அடக்கம், 5ல் 1 தூக்கலா இருக்கும். ஒன்று தூக்கலா இருக்கும்னா என்ன அர்த்தம்? ஒருத்தர் கோவக்காரருங்க, அவர்கிட்ட பேசவே முடியாது அப்படின்னு சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அவருக்கு 5 உணர்ச்சியும் இருக்கு, ஆனால் அவர் அடிக்கடி கோபத்தை தான் கையாளுறாரு. அப்ப நம்ம மனசு வந்து ஒரே விதமான உணர்ச்சிகளை கையாண்டு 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 அதுக்கு அடிக்ட் ஆயிரும் இல்லையா? அப்ப இவர் எப்பயுமே கவலையான ஆள், எதை ஆரம்பிச்சிங்கனாலும் கவலையில தான் முடிப்பாரு. இவர் வந்து அவர் லைஃப்ல நடந்த துக்கத்தை பூரா கொண்டு வந்து நம்மள்ட்ட இறக்கி வச்சிருவாரு. இவர் வந்து சந்தோஷமாவே அவர் இருக்க இடத்த மகிழ்ச்சியாவே உருவாக்குவாரு. அக்குபஞ்சர் என்ன ஒரு வித்தியாசமா சொல்லுதுன்னா எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது முதல்ல. பயமும் மகிழ்ச்சியும் ஒண்ணு அப்படின்னு சொல்லுவோம். பயமும் மகிழ்ச்சியும் ஒன்னா எப்படின்னா உணர்ச்சிங்கிற அடிப்படையில ரெண்டுமே ஒரே விதமா தான் மனசை வந்து சீர்குலைக்குது அப்படின்னு அக்குபஞ்சர் சொல்லுது. அப்ப மகிழ்ச்சி அடையக்கூடாதா? இந்த குழப்பம் இருந்துகிட்டே இருந்துச்சு. சீன நூல்களில் விடை இல்லை, எனக்கு சொல்லிக் கொடுத்த மாஸ்டர்களும் இதுக்கான விடை சொல்லலை. பகவத் ஐயா சொல்லும் போது தான் அது புரிஞ்சிச்சு. 5 உணர்ச்சியும் அளவோடு இருக்கிறது இயல்பு, அளவை மீறுவது தான் முழு உணர்ச்சியாக மாறி வெளிப்படுறது. அப்போ கெமிக்கல் சேஞ்சஸ் உடம்புல நடந்துருச்சுன்னா அது இந்த மொத்த உணர்ச்சிகளை வந்து வெளிப்படுத்துகிற இடத்துக்கு வந்துருவோம். அதில் ஒன்றை பிடிச்சி தொங்கிட்டு இருப்போம். இப்போ உதாரணமாக நம்ம மறுபடியும் பழைய இடத்துக்கு வரலாம். கோபமே பட்டுக்கிட்டு இருக்க ஒரு நபர்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து கல்லீரல், கண்ணு, தசைகள், நரம்புகள், பாடி ஷேப், முடிவெடுக்கும் திறன், இதில் பூரா பிரச்சனை வரும். அவர் கோபக்காரராக இருந்தாருன்னா இதில் பூரா பிரச்சனை இருக்கும். இது பூரா ஒழுங்காக நடக்கலைன்னு திரும்பி திரும்பி கோவப்பட்டுக்கிட்டே இருப்பார். இந்த ரொட்டேஷன்லேருந்து அவரால் விலகவே முடியாது. லைஃப் லாங் வந்து ட்ரீட்மெண்ட் என்ன எடுத்துக்கலாம்னா, லிவர் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்குன்னா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி, அக்குபஞ்சர் இல்லை அலோபதி ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனால் இது சரியானாலும் இவர் கோபத்தை கைவிடாத வரைக்கும் திருப்பியும் அது வரும்.
கோபம் என்ன பண்ணும்னா நேரடியாக gall bladder and liver affect பண்ணும் நேரடியாக. இப்படி ஒவ்வொன்றுக்கும் உதாரணமாக மகிழ்ச்சி உச்சத்தை அடைஞ்சிச்சுன்னா அது ஈகோ, கர்வம். மகிழ்ச்சி அடையலாம், தப்பு இல்லை. மகிழ்ச்சி ஓவர் ஆச்சுன்னா அது ஆர்டிஃபிஷியலாக மகிழ்ச்சிக்கு அடிமையாகி திரும்பி திரும்பி மகிழ்ச்சியை உருவாக்க ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும். பர்த்டே கொண்டாடிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே பர்த்டே தானே. பர்த்டே கொண்டாடுறதுல என்ன பிரச்சனை? சரி, ஒரு சாதனை பண்ணா கொண்டாடலாம், இதுல என்ன சாதனை? ஒருவேளை நம்ம பேரண்ட் கொண்டாடினாங்கன்னா கூட பரவாயில்ல, சரி பெற்றோர்களாக ப்ரொமோஷன் ஆகிருக்கிறாங்க, அதனால வந்து அது மகிழ்ச்சிக்குரிய விஷயமா அவங்களுக்கு இருக்கும். நம்ம பிறந்ததுக்கு நம்ம கொண்டாடினோம்னா இங்கே எலி, பூனை, நாய் எல்லாமே பிறக்க தானே செய்யுது. குறிச்சு வச்சா எல்லாத்துக்கும் பர்த்டே இருக்கும்ல, எதுக்கு பர்த்டே? அப்புறம் அறிவியல் பூர்வமாக காலம்ங்கிறது சுழற்சியில் இருக்கிறது இல்லை, அது நீளமானது, போனது திரும்பி வராது, போய்கிட்டே தான் இருக்கும். நம்மளா எழுதி வச்சுக்கிறோம், வாரத்துக்கு 7 நாள், மாதத்துக்கு 30 நாள், ஒரு கண்ட்ரியில் 28, 29, 31 எல்லாம் வச்சுருக்காங்க. உலகம் முழுக்க 100 காலண்டர் இருக்குது. 100 காலண்டரையும் கணக்கு போட்டிங்கன்னா, உதாரணமாக தமிழ் காலண்டர் எடுத்துக்கங்க, இங்கிலீஷ் காலண்டர் எடுத்துக்கங்க, இது ரெண்டுலையும் கணக்கு போட்டிங்கன்னா வருஷத்துக்கு 2 தடவை பர்த்டே வரும். அப்படியே தெலுங்கு, மலையாளம் அப்படி போனீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 12 தடவை பர்த்டே வரும். அதை இன்னும் கிளியராக உலகத்தில் இருக்க எல்லா காலண்டரையும் எடுத்துட்டீங்கன்னா டெய்லி கொண்டாடி விட்டு போயிடலாம். இல்லை, அப்போ பர்த்டேன்னு ஒன்று இருக்கா? அது கணக்குக்காக உருவாக்கப்படுறது. வாழ்க்கையில் ரொம்ப ட்ரையாக வாழ்கிற மனுஷன் கொண்டாடுறதுக்கு ஏதாவது தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா? வாழ்க்கையே கொண்டாட்டமாக இருக்கிற மனுஷனுக்கு கொண்டாடுறதுக்கு காரணம் தேவையில்லை, அவ்வளோதானே. இதில் இது ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு விஷயத்தை நோக்கி நம்மளை தயார்படுத்தும். உதாரணமாக சிட்டி கல்ச்சரில் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப பிடிக்கும் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு, சென்னை மாதிரியான கார்பரேட் சிட்டிஸில் அந்த ஞாயிறை நோக்கி 7 நாளும் தவம் இருப்பாங்க. 7 நாள் மறந்து போயிடும். போன திங்கக்கிழமை என்ன செஞ்சோம் ஞாபகமே இருக்காது, ஃபுல்லாக வாஷ் அவுட்டு. ஞாயிறு தான் ஃப்ரெஷ்ஷு, தூங்கியே கழிச்சாலும் பரவாயில்ல, ஞாயிறு தான் பிடிக்கும். அல்லது மாலுக்கு போனாலும் சரி, சினிமாவுக்கு போனாலும் சரி, குழந்தைகளோட பீச்சுக்கு போனாலும் சரி, ஞாயிறுக்காக 6 நாளை விட்டுறோம் இல்லையா? 6 நாள் ஞாயிறு மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த மனநிலை தானே, வேற ஒன்றும் இல்லை. நமக்கு பிடிச்ச வேலையை பிடிச்ச விதத்தில் குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கிறதுக்கு, நண்பர்களோட நேரம் செலவழிக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமான வாய்ப்புகளோடு ஒரு வாழ்க்கை இருந்தால் எப்படி இருக்கும்? ஆனால் என்ன கொடுமைனா, மாடர்ன் லைஃப் வந்து அப்படிதான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. 24 மணி நேரத்தை 3 8ஆ பிரிச்சிருக்காங்க. ஒரு 8 மணி நேர வேலைன்னு சொல்றான் இல்லையா, அது மட்டும் நமக்கு நல்லா தெரியும். 8 மணி நேர வேலை, 8 மணி நேர தூக்கம், அதுவும் நமக்கு ஓரளவுக்கு தெரியும். 8 மணி நேரம் தூங்குறது இல்லை. சயின்ஸ் வந்து குறைச்சி 5 மணி நேரம் தூங்கினா போதும்னு நம்மளை கரெக்ட் பண்ணி வச்சிருக்கான் இல்லை. 8 மணி நேர தூக்கம், 8 மணி நேர வேலை, மிச்சம் இருக்க 8 மணி நேரம் அதுதான் முக்கியமான பிரிவு வாழ்க்கைக்கு. நீங்க 8 மணி நேரம் வேலைக்கு போறது வாழ்க்கை இல்லை, 8 மணி நேரம் தூங்குறது வாழ்க்கை இல்லை. இந்த 2 8 மணி நேரத்தை வச்சு என்ன செய்ய போறோங்கிறது தான் வாழ்க்கை.
அது இல்லை இப்போ, அதுதான் பிரச்சனை. இந்த 2000க்கு பிறகான வாழ்க்கையில இந்த 2 8ம் டெவலப் ஆயிருச்சு, அல்லது ஒரு 8 சுருங்கி இன்னொரு 8 டபுள் பண்ணிருச்சு. வேலைதான் வாழ்க்கை, இப்படி திரும்பிட்டோம். அப்போ வேலையில ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம் வரும்போதோ அல்லது நம்ம நினைச்சது நடக்கலைனாலோ வாழ்க்கையே வீணா போன மனநிலை வந்துடுது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஸ்கூல் டயத்தெல்லாம் கனெக்ட் பண்ணி பாருங்களேன், ஒரு 8 மணி நேரம் தான் மேக்ஸிமம் டைம் ஸ்கூல் காலேஜஸ். இப்போ காலேஜ்லாம் சுருக்கிட்டாங்க, 5 மணி நேரம் போதும்ட்டான். அப்போ மிச்சம் ஓய்வு, மிச்சம் தூக்கத்துக்கும் படிப்புக்கும் போக மிச்ச நேரம் அப்பையும் படிப்போம். அப்போ போய் கோச்சிங் சென்டரில் அனுப்பி விட்டுருவோம், ஈவினிங் டியூஷன் அனுப்பி விடுவோம், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ். அப்போ குழந்தையோட லைஃப் இல்லை சிக்கலாகுது. அதுதான் பிரச்சனை. இப்போ நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கைக்கான நேரத்தை காலாவதியாக்கி குழந்தைகளுடைய நேரத்தையும் காலாவதியாக்குறதுனால வாழ்க்கை இன்னும் சிக்கலானதாக மாறி இருக்குது. தூங்குறதும் 8 மணி நேரம்னு வச்சுக்கிறோமே தவிர 8 மணி நேரம் தூங்குறது இல்லை, அது எந்த நேரங்கிறதுலையும் பிரச்சனை இருக்கு. சரியா? இப்போ இருக்க மொத்த சிக்கலுக்கான காரணமும் நம்முடைய மனசுல இருந்து தான் தோங்குது. அப்போ உணர்ச்சிகளை கையாளுவது எப்படி? மனது தான் டிசிஷன் மேக்கர்னா இவர் கோபக்கார மனசு அல்லது எதை எல்லாத்தையும் சந்தோஷமாக மாற்றுகிற மனசு, எல்லாத்தையும் கொண்டாட்டமாக எப்படி மாற்ற முடியும்? தேவையான நேரத்தில் கவலைப்படணும், தேவையான நேரத்தில் துக்கம் இருக்கணும், தேவையான நேரத்தில் கோவப்படணும், இதெல்லாம் கலந்தது தானே. எல்லா நேரமும் மகிழ்ச்சியா மட்டுமே இருப்பேன் அப்படிங்கிறது ஒரு அடிக்ஷன், எல்லா நேரமும் கோபமா இருப்பேங்கிறதும் ஒரு அடிக்ஷன். இதை பூரா சமநிலைக்கு கொண்டு வருவது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்படி சமநிலையில இருந்தாதான் இந்த உடல் வந்து இயல்பாக இருக்கும், இல்லைன்னா நிறைய நோய் வரும். ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். உடல் வந்து 3 அடுக்குகளால் ஆனது. சிம்பிளா இப்படி மூணா வச்சுக்கலாம் புரியுறதுக்காக. ஒன்று பிசிக்கல் பாடி. நம்ம நேரடியா இந்த பிசிக்கல் பாடியில எலும்பு, நரம்பு, தசைகள், உள்ளுறுப்புகள் இதெல்லாம் இருக்கு. இதைத்தான் நம்ம ஸ்கேன்ல பார்க்குறோம், எக்ஸ்ரேல பார்க்குறோம். இது பிசிக்கல் பாடி. பிசிக்கல் பாடியில ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அதுக்கு காரணமாக இருப்பது பிசிக்கல் பாடி மட்டும் இல்லை, அதனுடைய பெரும்பகுதியை ஆக்குபை பண்ணியிருக்கிற கெமிக்கல் பாடி. கெமிக்கல் பாடியில பிரச்சனை வந்தாதான் பிசிக்கல் பாடியில பிரச்சனை வரும். நேரடியாக பிசிக்கல் பாடியில மட்டும் பிரச்சனை வராது, உள்ள இருந்து வர்றது. ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா பிசிக்கல் பாடியில பிரச்சனை வரும், அது கெமிக்கல் பாடியை சீர்குலைக்கும். அப்புறம் திரும்பி கெமிக்கல் சரியாகி பிசிக்கலை சரி பண்ணும். ஆக மொத்தம் அடுக்குல மூன்றாவது இருக்கிற அடுக்கு தான் பிசிக்கல் பாடி. இதுக்கு மேல இருக்கிற அடுக்கு வந்து கெமிக்கல் பாடி. உதாரணமா உங்களுக்கு வந்து ஒரு புண்ணு வந்துருச்சு, ஆறவே மாட்டேங்குது. இன்னைக்கு இருக்கிற அறிவியல் அடிப்படையில் யோசிச்சிங்கன்னா புண்ணு வந்துருச்சு ஆற மாட்டேங்குதுன்னா என்னவா இருக்கும்? சுகர் அப்படின்னு போகுதுல்ல. சுகர்னா என்னது? கெமிக்கல். அப்போ உடம்பு முழுக்க உள்ள எல்லா கெமிக்கல்ஸையும் சமநிலையில வச்சுக்கணுங்கிற ஒரு ஒரு அறிவு, அடிப்படை அறிவுல இருந்து தான் இந்த டெஸ்ட்டுகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்ப ஏன் பிசிக்கல் பாடியை கண்டுபிடிக்க கெமிக்கலுக்கு போறாங்க அப்படின்னா, பிசிக்கலையும் கெமிக்கலையும் சேர்த்து கண்டுபிடிக்கணுங்கிற அறிவு மட்டும் இல்லாமல் போச்சு. அதுதான் பிரச்சனை. கெமிக்கல் சொன்னா எல்லாம் கரெக்ட் அப்படின்னு சொல்றது தவறு. கெமிக்கலும் பிசிக்கலையும் கம்பேர் பண்ணணும்னு சொல்லுது அறிவியல். இன்னைக்கு படிக்கிறவங்க அப்படி முழு அறிவியலா படிக்கிறது இல்லை, தெரிஞ்சதை மட்டும் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் முடிவு பண்ணிடுறாங்க.
அந்த அடிப்படையில் தான் இந்த ஃபிசிக்கல் பாடி, அதுக்கு மேலே இருக்க கெமிக்கல் பாடி. அப்போ கெமிக்கல் பாடியில் பிரச்சனை வந்துச்சுன்னா அது ஃபிசிக்கல் பாடியில் ரெஃப்ளெக்ட் பண்ணும். இந்த கெமிக்கல் பாடிக்கு மேலே இன்னொரு நுட்பமான கெமிக்கல் பாடி ஒன்று இருக்குது, அது ஹார்மோன்ஸ். இந்த கெமிக்கலோட ஃபர்ஸ்ட் லேயர் வந்து ஹார்மோன்ஸ். கீழே இருக்க லேயர் வந்து இந்த குளுக்கோஸு, யூரியா, பிலிருபின், நமக்கு சாதாரணமாக தெரிஞ்ச கெமிக்கல்ஸ். இதில் ரெண்டில் எது ரொம்ப பெருசு? சுகர், யூரியா மாதிரியான கெமிக்கல்ஸ் பெருசா அல்லது ஹார்மோன்ஸ் பெருசா? ஹார்மோன்ஸ் இல்லையா? இப்போதைக்கு இப்படி புரிஞ்சுக்கலாம், ஹார்மோன்ஸ், கெமிக்கல், பிசிக்கல் அப்படின்னு மூன்று அடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மனசு இருக்குல்ல, இது எங்கேயுமே வரல. ஆனால் மனசு இயங்கும் போது என்ன செய்யும்னா அது நேரடியாக ஹார்மோனை போய் டச் பண்ணும், நேரடியாக ஹார்மோனை கொலாப்ஸ் பண்ணும். ஒரு நாயை பார்க்குறீங்க அல்லது ஒரு பாம்பை பார்க்குறீங்க, பார்த்தோன்னே என்ன வருது மனசுல? பயம் வருது. பயம் வந்ததுன்னா நம்ம ஆறாவது பாடநூல்லே இருக்கும். பயந்த உடனே கிட்னிக்கு மேலே இருக்கிற அட்ரினல் அப்படிங்கிற ஒரு சுரப்பி அட்ரினலின்னு ஒரு ஹார்மோனை சுரந்துரும். அது நேரடியாக ரத்தத்தில் கலந்தோடனே பிளட் ப்ரெஷர் வந்துடும். பிளட் ப்ரெஷர் ஏன் வருது? ஓடுறதுக்கு. பயந்துட்டீங்கல்ல, பயந்துட்டீங்கன்னா பட்டன் அமுக்கிட்டீங்க ரிமோட்ல 5 அமுக்கினீங்கன்னா 5ல என்ன சேனல் இருக்கோ அதானே தெரியும். இப்போ நீங்கள் பயம்னு அமுக்கணுன்னே பிளட் ப்ரெஷர் வரத்தான் செய்யும். ஏன்னா நீங்கள் டச் பண்ணியிருக்கிறது கெமிக்கல் பாடியை, அது ஃபிசிக்கல் பாடிக்கு வந்தே சேரும். இப்போ ஃபிசிக்கல் பாடியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு டேப்லெட்டை போட்டிங்கன்னா கெமிக்கல் பாடி என்ன ஆகும்? இதுதான் பிரச்சனைங்க. எதுக்கு பிபி வந்துச்சுன்னே தெரியாமல் மாத்திரையை வருஷம் முழுக்க சாப்பிட்டுட்டே இருக்கிறது.
ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.